kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் ஆறுசாமி தலைமையில் அரசு துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் kovai மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். kovai மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கான நல நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆறுசாமி,
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு kovai மாவட்டத்திலே தாட்கோ மற்றும் தமிழ்நாடு வீட்டு வசதி வழங்கும் துறையின் சார்பிலே மாநில தூய்மை பணியாளர் நலவாரியத்தின் சார்பில் நலவாரிய அட்டைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பவன்குமார் ஐஏஎஸ் அவர்களுக்கும், அதே போல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் துணைத் தலைவி அன்புக்குரிய சகோதரியார் கனிமொழி அவர்களுக்கும், மாநகரத்தினுடைய மேயர் அன்புக்குரிய சகோதரியார் அவர்களுக்கும், நம்முடைய மாநகராட்சியுடைய ஆணையாளர் மற்றும் கூடுதல் ஆட்சியர் அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த பொறுப்புக்கு வருவதற்கு எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே அங்கீகாரம் கொடுத்து இந்த வாரியத்தினுடைய தலைவராக நியமனம் செய்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை உங்கள் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த பொறுப்புக்கு வருவதற்கு பரிந்துரை செய்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஐயா சின்னவர்களுக்கும், அதே போல இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சராக இருந்த ஐயா செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் உங்கள் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலே இங்கே வழங்கப்பட்டிருக்கிற அட்டைகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரம், இன்னும் நாலாயிரம் அட்டைகள் வழங்கப்பட வேண்டும். நான் முப்பது மாவட்டங்களிலே ஆய்வு செய்த வகையிலே இந்த மாவட்டத்திலே தான் நிறைய நாலாயிரத்துக்கு மேற்பட்ட அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல சம்பள வீதம் இந்த மாவட்டத்திலே தான் அதிக அளவிலே வழங்கப்பட்டிருக்கின்ற பட்டியலை என்னிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். நான் தேடிய வகையிலே பல்வேறு மாவட்டங்களிலே ஊதியங்கள் முறைப்படுத்தாமல் இருந்ததை எல்லாம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற நேரத்திலே அவர் என்னிடத்திலே சொன்னார்கள், நாங்கள் அந்த ஒப்பந்தத்தினுடைய அந்த ஒப்பந்ததாரர்களை அழைத்து அதே போல அது அரசு அலுவலர்களை வைத்து ஊதிய விகிதத்தை எப்படி வழங்கலாம், எப்படியெல்லாம் கொடுக்கலாம் என்ற ஒரு வரைமுறையை வைத்து அவர்களுக்கு சரியான ஊதியத்தை கொண்டு சேர்ப்பதற்குண்டான முயற்சியை ஈடுபட்டோம். அந்த வகையிலே தான் நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு ஊதிய பண முறையாக வழங்கப்படுவதாக என்னிடத்திலே இங்கு ஆதாரத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு ஆதாரத்தை கொடுத்து இந்த தூய்மை பணியாளர்களை வாழ வைத்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த வாரியத்திலே நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினத்திலே பத்து லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை என்றும் முப்பதாயிரம் வீடுகள் தோப்புகள் கட்டி கொடுக்கப்படும் என்றும், அதே போல கல்வி கற்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், அதே போல சென்னை மாநகராட்சியிலே நாங்கள் வந்து காலை சத்துணவு திட்டம் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்துகின்ற கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் வைக்கிறோம். நான் உரையாற்றுகின்ற ஒரு செய்தியை மறந்துவிட்டேன். அதை மாண்பு முதலமைச்சர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த திட்டங்களை அறிவித்ததற்காக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மான் மாவட்ட ஆட்சியரிடத்திலே உங்கள் சார்பிலே ஒரு கோரிக்கை, என்ன கோரிக்கை என்று சொன்னால், ஒவ்வொரு மாதமும் விவசாய முறை கூட்டம் நடத்துகிறார்கள். தினம் திங்கட்கிழமை தோறும் மனித நாள் கூட்டம் நடத்துகிறார்கள். அதே போல எங்கள் தூய்மை பணியாளர்கள் பணி முடித்து திரும்பி வந்து மனு கொடுப்பதற்கு நேரம் அதிகமாகிவிட்ட காரணத்தினாலே நீங்கள் தயவு செய்து பல்வேறு மாவட்டங்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சரிடத்திலும் கோரிக்கை வைத்திருக்க கோரிக்கை வைக்க இருக்கிறேன். ஆகவே மாதத்திலே ஒரு நாள் தூய்மை பணியாளர்களுக்கு குறைதீர்ப்பு கூட்டம் நடத்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் இன்றைக்கு உங்கள் முன்பாக ஐயாயிரத்தில் வைக்கிறேன். அதை கலந்து பேசி வாய்ப்பிருந்தால் நடத்தி தர வேண்டும் என வேட்டு வேண்டுமாய் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தூய்மை பணியாளர் நல வாரியத்திலே இதுவரைக்கும் நாலு கோடி முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கையிருப்பாக நாற்பது கோடி ரூபாய் பணம் தூய்மை பணியாளருக்கு செலவு செய்ய வேண்டும் என்ற உத்தரவை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே தூய்மை பணியாளர்களை முழு முயற்சியிலே நாங்கள் பாதுகாத்து அவருடைய நல்வாழ்வுக்கு உத்தரவாதத்தை வழங்குவதற்கு கடும் முயற்சி செய்வோம் என்ற செய்தியை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் சார், அதாவது நான் உங்கள் சார்பிலே மாவ மாநகரத்துடைய ஆணையாளருக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஒரு அரை மணி நேரம் அந்த வருகை பதிவேட்டை நீடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உங்கள் சார்பில் வைக்கிறேன்.
அதுக்கு எடுத்துக்காங்களா கோரிக்கை?
கண்டிப்பாக அந்த அரை மணி நேரத்துக்குள் அவர்கள் வந்து அந்த பதிவேட்டில் கைது கையெழுத்திட வேண்டும். இந்த அரை மணி நேரத்தை மீண்டும் பணி முடித்து செல்கிற நேரத்தை அந்த அரை மணி நேரத்தை கூடுதலாக பணி செய்து திரும்ப வேண்டும் என்ற கோரிக்கையும் நான் உங்கள் சார்பில் வைக்கிறேன்.
இன்னொன்று, இந்த முறையான உபகரணங்கள் இல்லாம வேலை செய்யறது வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா ரிப்பீட்டடா இது நடந்துட்டு இருக்கு.
இது நான் காலையில் வந்து நடைப்பயிற்சி போகும்போது நான் தூய்மை பணியாளர்களை நிறைய பேரை சந்தித்தேன். கையுறை எங்கம்மான்னு கேட்டேன், இடுப்பில் வச்சுருந்தாங்க. முகக்கவசம் எங்கன்னா அதை ஒழிச்சு வச்சுருந்தாங்க. ஏம்மா அது ரெண்டும் போடலன்னு கேட்டேன். இந்த கையுறை போடுறதுனால அந்த கையுக்குள்ளே ஈரம் போய் அந்த ஈரம் கோத்து எங்களுக்கு ஒரு நோய்கள் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி மு முகக்கவசம் அணிந்தால் அந்த மூச்சு வாங்குறது கஷ்டமாக இருக்குதுங்கிற மாதிரி கருத்துங்களை சொன்னாங்க. நான் ஏன் சொன்னேன், அரசாங்கம் வந்து உங்கள் உயிர் பாதுகாப்பை ஒரு செயல்படுத்துறதுக்கு தான் அந்த உபகரணங்கள் உபகரணங்கள் வழங்குறாங்க. நீங்கள் இதை முறைப்படி பயன்படுத்தணுங்கிற அறிவுரை சொன்ன நேரத்தில் அந்த தோலில் செய்யப்பட்ட அந்த கையுறை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. நான் மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட உங்கள் மூலமாக வைக்கக்கூடிய வேண்டுகோள், யூஸ் அண்ட் த்ரோ என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய அந்த கையுறைகளை வழங்கினா இன்னும் சிறப்பாக இருக்கிறதுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதை செயல்படுத்தினால் அவர்கள் கையுறை நிச்சயமாக அணிவார்கள். அவர்கள் நாம் என்ன சொன்னாலும் அவர்கள் வந்து அதில் ஒரு மிகப்பெரிய கவனக்குறையாக இருக்கிறார்கள். மீண்டும் அவர்களுக்கு ஒரு பயிற்சி மூலமாக ஒரு வகுப்படுத்து மீண்டும் அவர்களுக்கு உண்டான அந்த கையுறை அவசியத்தை கட்டாயப்படுத்துவோம்.